கோவை ஆரஸ்பிரம் பகுதியில் தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனை இயங்கி வருகிறது இங்கு மார்ச் பதினொன்று முதல் பதினாறு வரை உலக குளுக்கோமா வாரத்தை ஒட்டி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டுமின்றி முழுமையான கண் பரிசோதனை செய்து குளுக்கோமாவை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து கண் பார்வை இழப்பை தடுக்க இலவச கண் அழுத்த நோய் பரிசோதனையை முன்னெடுத்துள்ளது தி ஐ பவுண்டேஷன் நாற்பது வயதுக்கு மேல் சர்க்கரை நோய் உயர்கிட்ட பார்வை காயம் வீக்கம் ஸ்டெராய்டு உபயோகித்தல் மற்றும் பிரவிக்கன் கோளாறுகள் உள்ளவர்களுக்கு குளுக்கோமா வர அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது உலக அளவில் அறுபத்தி நான்கு புள்ளி மூணு மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா பாதிப்பு உள்ளது இதில் இரண்டு புள்ளி ஒன்னு மில்லியன் மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வையை இழந்துள்ளார்கள் குறிப்பாக நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சுமார் பதினொன்னு புள்ளி ஒன்பது மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டு பனிரண்டு புள்ளி எட்டு சதவிகிதம் பேர் கண் பார்வையை இழக்க வாய்ப்புள்ளது குளுக்கோமா பாதிப்பு ஏற்பட்டால் முதல் நிலையாக பார்வையானது சைடிவிசன் தான் குறையும் என்றும் தற்போது உள்ள காலகட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் வருவதாகவும் குழந்தைகளுக்கு கூட தற்பொழுது அதிகம் இந்த நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர் மேலும் சைடிவிசன் குறைவதால் பெரும்பாலான மக்களுக்கு இந்த பாதிப்பு பற்றி அதிகம் தெரிவதில்லை என்றும் கண்களில் வலி போன்றவை ஏற்படுவதில்லை என்றும் கூறுகின்றனர் மேலும் இந்த நோய் பாதிப்பை சரிசெய்ய ஐட்ராப்ஸ் டேப்லெட் அல்லது லேசர் ஆபரேஷன் போன்றவை செய்து சரி செய்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றனர் இந்த நிகழ்ச்சியில் தி ஐ பவுண்டேஷன் சேர்மன் டி ராமமூர்த்தி மருத்துவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர் இந்த மார்ச் பத்துலேருந்து பதினாறு வரைக்கும் வேர்ல்ட் குளாபுமா டேன்னு உலகம் முழுக்க இந்த குளாப்போமாவை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த வாரமே அமைச்சிருக்காங்க நாற்பது வயசுக்கு மேலே டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் ரொம்ப பரவலாக இருக்குது இந்தியாவில் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் மூணு சதவீதங்களுக்கு இந்த கிளாக்குமா இருக்குது இதனால் கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் நூற்றி இருபது லட்சம் பேருக்கு இந்த கிளாக்குமாக இருக்குது இப்போ கேட்ராக்ட் அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை கம்மியாகும் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வை திருப்பி வந்துடுறது அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த கிளாக்கோமாலில் நரம்பு பாதிப்படைனால்தான் போன பார்வை போனது தான் திருப்பி கொண்டு வர முடியாது ஏன்னா கிளாக்கோமான்னா என்னென்னா இப்போ ப்ளட் ப்ரெஷர்னு உடம்புக்கு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி கண்ணுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குது நம்ம எல்லாேருக்குமே கண்ணில் ஒரு ப்ரெஷர் இருக்குது அது நார்மலாக இருக்குது எப்படி ப்ளட் ப்ரெஷர் நார்மலாக ஒன் டுவெண்ட்டி எயிட்டிங்கிற மாதிரி கிளாக்கோமா கண்ணில் ப்ரெஷர் ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி இருக்கும் பட் இது வெவ்வேறு காரணத்தினால இருபத்தி நாலு இருபத்தஞ்சி முப்பதுன்னு போச்சுன்னா அந்த அழுத்தத்தினால கண் நரம்புல இரிவர்சிபிளாக பா நம் நம்ம ஒரு அளவுக்கு மேலே பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அதை இப்போ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியறதில்லை ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஜஸ்ட் ஒரு விஷன் செக்அப்னால் நேர் பார்வை கடைசியாக தான் க்ளோக்க பாதிப்பு அடையும் சைட்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருஷ கணக்கில் அந்த பார்வை கம்மியாகும் போது பேஷண்ட்டுக்கு தெரியக்கூட தெரியாது இந்த மாதிரி கண் அரம்பில் பாதிப்பு ஏற்படுறது இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த வியாதி இருக்குன்னு சில பேருக்கு தான் கண்ணில் வலியிலாம் இருக்கும் சில பேருக்குலாம் ஒன்றுமே தெரியாது ஃபஸ்ட் டைம் செக்கப் பண்ணும்போது தான் ரொம்ப பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிய வரும் ஸோ இதை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி எழுப்பணுங்கிறதுக்காக தான் உலகம் முழுக்க இந்த பிளாக்கோம வீக்கை செலிப்ரேட் பண்ணுறோம் அண்டு எங்கக்கிட்ட நாலு டாக்டர்ஸ் எங்கள் குரூப் ஆஃப் இருபது ஐ ஹாஸ்பிட்டலு கிட்டத்தட்ட முப்பது கிளாக்கோம ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இங்கே கோயம்புத்தூர் ஆரஸ்பத்திரிலேயே நாலு பேர் வெறும் பிளாக்கோமாக்குன்னே இருக்கார் டாக்டர் முரளிதர் டாக்டர் சித்ரா டாக்டர் ஸ்ருதி டாக்டர் தாரான்னு ஸோ இவங்க எல்லாம் அளவுக்கு க்ளாக்கோமாக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது ஸோ இந்த கரெக்டான டயத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு விஷன் மட்டும் செக் பண்ணால் பத்தாது கோனியோஸ்கோப்பின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் கண்ணில் ஒரு கொப்பி மாதிரி வச்சு பார்ப்போம் ஃபீல்ட் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக சைட்லேருந்து பார்வை கம்மியாக இருந்தான்னு செக் பண்ணி பார்ப்போம் ப்ளஸ் கண் நரம்புல திக்னஸ் ஏதாவது கம்மியாக இருந்தான்னு இந்த டெஸ்ட் பார்ப்போம் இதில் க்ளோக்கோமா இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா தென் இது அவர் ஏற்கனவே சொன்னாப்புல டிராப்ஸ் போட்டு சொட்டு மருந்து போட்டு நிறைய பேருக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லை ட்ராப்ஸ்னால கண்ட்ரோலில் வரலன்னா ஒரு சர்ஜரி பண்ணி பண்ணுவோம் இப்போ அதுலேயே சர்ஜரிஸ்லேயே நிறைய அட்வான்ஸஸ் வந்திருக்கு எப்படி கேட்ராக் சர்ஜரி லேசரால் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வெளியிலேருந்து ஒன்றும் தெரியாத மாதிரி பண்ணி அடுத்த நாளே பேஷண்ட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுருக்கு அண்டு இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இஸ் ட்ரீட்டபிள் பட்டு அதுக்கு ஒரு நம்ம கிட்ட ஒரு சிகிச்சை இருக்குது அந்த சிகிச்சைக்கு எடுக்கிறதுக்கு பேஷண்ட் ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டான டயத்துக்கு போனோம் ஏதோ கண்ணாடியை மாற்றிட்டு இது பண்ணிவிட்டு ஏதோ கொஞ்சம் பார்வை கம்மி ஆகிட்டு இருக்குன்னு விட்டுட்டு ரொம்ப முத்தி போன அப்புறம் வந்தாங்கன்னா எந்த பெஸ்ட்டு ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நரம்பு கெட்டு போயிடுதுன்னா ரொம்ப ஜாஸ்தி பண்ண முடியாது தான் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே எந்த பேஷண்ட் ஜஸ்ட்டு சாலை சுரம் இருக்கு டயபெட்டிஸ்னால கண்ணில் பாதிப்பு இருக்கு கண்ணில் பிசிறு விழுந்திருக்குன்னு வந்தா கூட நாங்கள் ஒரு ப்ரெஷர் செக் பண்ணி கண் நரம்புல ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணுறோம் ஏன்னா அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருந்ததுன்னா நம்ம உடனே அதுக்கு ட்ரீட் பண்ணணும் ஏன்னா நீங்கள் அடிக்கடி கேள்விப்படுவீங்க ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை நல்லா இருந்தாரு ஒரு போய் ஒரு ஜென்ரல் செக்கப் போன போது ஒரு பிளட் சுகர் பார்த்தாரு பார்த்தா முந்நூற்றம்பது இருந்ததுன்னா அப்போ தான் அவங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்குதுன்னு தெரிய வருது இதே மாதிரி தான் இந்த கண்லையும் ப்ரெஷர் செக் பண்ணி அதுக்கப்புறம் வேற சில டெஸ்ட் தான் இந்த குளோக்கமாக இருக்குதுன்னு ஒரு எங்களால் டயக்னோஸ் பண்ண முடியுறது டயக்னோஸ் பண்ணால் அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை கண்ட்ரோலும் பண்ண முடியுறது பட் இட் இஸ் எ லைஃப் லாங் டிசீஸ் இது இப்போ பத்து நாளைக்கு மருந்து போட்டோம் கண்ணாடி போட்டோம் இல்லை கேட்ராக்ட் ஆப்ரேஷன் மாதிரி ஒரு வாட்டி பண்ணிட்டோம் அதோடு அதை பற்றி மறந்துடலான்னு இல்லை லைஃப் லாங் அந்த ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருக்கான்னு நம்ம அதுக்கு வி ஹாவ் டு கீப் அயோன் த பேஷண்ட் அண்டு ஐ திங்க் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட் டயபெட்டிக் ரெட்டோபதி டயபிட்டிஸ்னால விழித்தரையில் பாதிப்பு ஏற்படுறது ஏஜ் ரிலேட்டட் மேக்லடி ஜென்ரேஷன் வயசுனால கண்ணில் பாதிப்பு ஏற்படுறது இந்த க்ளோக்கோமா இதெல்லாம் தியர் தீஸ் ஆர் கன்சிடர்ட் நியூ ஏஜ் டிசீசஸ் இப்போ எல்லாம் முன்னாடிலாம் ஒரு ந ஃபார்ட்டி டூலேயே வாஸ் த ஆவரேஜ் ஏஜ் ஆஃப் அன் இண்டியன் நோ இட் ஹஸ் பிகம் சிக்ஸ்டி செவன் ஸோ எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி இருக்கும்போது ப்ரிவ்லன்ஸ் ஆஃப் க்ளோக்கோமா இதெல்லாம் வயசாகும் போது வர டிசீஸஸ்லாமும் அதிகரித்து வருது அது ஸோ அதனால் அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எப்போ கரெக்டான டயத்துலையும் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அதுக்காக இந்த உலகம் முழுக்க இந்த குளாக்கோமா டே செலிப்ரேட் பண்ணுறோம் இதுக்கு எங்கள் பேஷண்ட்ஸுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வாரம் முழுக்க எங்கள் எல்லா இருபது பிரான்ச்சஸ்லையுமே வெஸ்டர்ன் தமிழ்நாடு சவுத்தர்ன் தமிழ்நாடு கேரளால கர்நாடகால எல்லா பிரான்ஞ்சஸ்லேயும் வி டூ ஃப்ரீ க்ளாக்கமாக ட்ரீட்மெண்ட் டயக்னோசிஸ் எல்லாருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக செக்அப் பண்ணுறோம் அண்டு சப்போஸிங் க்ளாக்கமாக இருக்குதுன்னு தெரிய வந்தால் அதுக்கான டெஸ்ட் எல்லாமும் ஒரு கன்செஷன் கொடுத்து பண்ணுறோம் அதுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் வேண்டியிருந்தாலும் கன்செஷன் கொடுத்து ட்ரீட் பண்ணுறோம் இதே சமயத்தில் எங்களுக்கு ஆயிரக்கணக்கில் எங்ககிட்ட ஏற்கனவே வந்த கிளாக்கமாக பேஷன்ஸ் இருக்காங்க அவங்களாம் நான் ஏற்கனவே சொன்னாப்போ ஒரு வாட்டி மருந்து கொடுத்துட்டோம் ஒரு வாட்டி ட்ரீட் பண்ணிட்டோங்கிறதுக்க அதை பற்றி கூடாது அவங்களுக்கு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸில் இன்டிமேட் பண்ணி அவங்க எல்லாரையும் திருப்பி கூப்பிட்டு ஃபீல்ஸ் பண்ண வச்சு இது பண்ணி அவங்க ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருக்கா அவங்க பண்ணுற ட்ரீட்மெண்ட் கரெக்டாக அவங்களுக்கு உரிய முறையில் இருக்கா இல்லை வேற ஏதாவது என்ஹான்ஸ் பண்ணமான்னு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம் குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்